Welcome to my YouTube channel Palani uncle. ஒரு சிட்டி வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் பர்பஸுக்காக பொல்யூஷனே இல்லாத ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் தங்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் அடுத்து உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையிலிருந்து Munnar செல்லக்கூடிய, அதாவது தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய இடம் இந்த சின்னார். இங்கிலீஷில் வந்து சின்னார் வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படிம்பாங்க. இந்த இடத்துக்கு வந்து பெட்டர் கார்லேயோ வண்டிலேயோ போகிறது நல்லது. பெரும்பாலும் வந்து நீங்கள் பெரிய வெஹிக்கிள் பிடிச்சி போகிறது நல்லது. டூ வீலர்லையும் நிறைய பேர் போகிறாங்க. ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறப்ப வந்து நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால் பெட்டர் வந்து ஒரு காரு பெரிய வெஹிக்கிளில் போகிறது நல்லது. சரி, ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க அப்படின்னா டூ வீலரில் கூட போகலாம். பாதைகள் வந்து ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் பாதைகள் இருக்கும். நீங்கள் NH மாதிரி அகலமான ரோடு கிடையாது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அதனால் வந்து ஒன்றுக்கு பின்னாடி ஒரு வண்டியாக தான் நம்ம போயாகணும். இங்கே வந்து முன்னாடியே வந்து செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து கண்டிப்பாக செக் பண்ணி தான் உள்ளே வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அனுப்புவாங்க. அதனால் ஆல்கஹால் ட்ரிங்க்ஸை வந்து அலோடு கிடையாது. சரி, நீங்கள் வந்து சின்னார் செக் போஸ்ட் போனதுக்கப்புறம் அங்கே இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸ்ன்னு இருக்கும். அங்கே போய் ஒரு ஃபார்ம்ஸ் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் ட்ரெக்கிங் போகிறதுக்கு ஹவர்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாது. பக்கத்துலேயே போயிட்டு வரணும் அப்படின்னா 1 ஹவருக்கு வந்து 200 பர் பர்சனுக்கு அனுப்புகிறாங்க. இன்னும் உள்ளுக்குள்ளே நிறையா இடம் சுற்றி பார்க்கணும், நீர்வீழ்ச்சி இந்த ரிவர் சைடெலாம் நிறையா போகணும் அப்படின்னா 3 ஹவர்ஸுக்கு வந்து 300 பர் பர்சனுக்கு அனுப்புகிறாங்க. ஃபேமிலியாகவும் போகலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. சப்போஸ் நீங்கள் ட்ரெக்கிங் வேண்டாம், இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவிஷன் அங்கே இருக்குது. ஒரு 4 இடங்களில் வந்து ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா குடிசை மாதிரி வந்து கட்டி வச்சுருப்பாங்க. Solar light, bathroom, rest room வசதி எல்லா வசதியுமே இருக்கும். நீங்கள் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தங்கிட்டு அவங்களே சமைச்சு கொடுப்பாங்க non veg. Suppose water falls, Thoovanam water ஃபால்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தங்குனீங்கன்னா நீங்கள் நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாம். அங்கே நீர்வீழ்ச்சியில் விழுகக்கூடிய மீன்கள்லாம் வந்து சமைச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கேரளா கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ நாங்கள் வந்து ட்ரெக்கிங் தான் போனோம். சொல்லிட்டு ஒரு வாட்ச் டவர் ஒன்று இருக்குது, ரொம்ப ஹைட்டு. அது நல்ல உயரமான இடத்துல பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் டவர் கட்டியிருக்காங்க. அங்கே மேலே தான் ஏறி நின்று பார்த்தோம். அங்கே மேலே ஏறி நின்று பார்க்குறப்ப இந்த டோட்டல் ஃபாரஸ்ட் ஏரியாவே பார்க்கலாம், எங்கெங்கே அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கரெக்டான சீசன் அப்போ போனோம்னா அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ அன்சீசனில் போனோம் அப்படின்னா இந்த யானைகளாக இருக்கட்டும், மான்களாக இருக்கட்டும், உணவுக்காக வந்து வேறு இடம் போகும். அதனால் அது அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் நம்ம கண்டிப்பாக வந்து அனிமல்ஸ் பார்க்க முடியும். இல்லை நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு அந்த எந்த சீசனுக்கு போனால் அனிமல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த சின்னார் காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் போகலாம்.
சரி, இந்த வாட்ச் டவர்லாம் ஃபுல்லாக மேலே ஏறி நின்று எங்கேயாவது அனிமல்ஸ் இருக்கா, யானை இருக்கா, மான் இருக்கா, புலி இருக்கா, எல்லாமே அப்படியே நம்ம அதிர்ஷ்டத்தை பொறுத்து பார்த்துட்டு திருப்ப கீழே இறங்கி ஒத்தையடி பாதையில் அப்படியே கூப்பிட்டு போகிறாங்க. ரிவர் சைடு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மலைக்குள்ளே வந்து ஒரு ஆறு ஓடுது. அவ்வளோ பியூராக வாட்டராக இருக்கும். எல்லாமே மூலிகை தண்ணி. உள்ளே போயிட்டு குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு முன்னாடி போகிறாங்க, பின்னாடி நம்மளே கூப்பிட்டு போகிறாங்க. சேஃப்டியாக தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஃபேமிலியோட குழந்தைங்களோட போகிறதுக்கு வந்து ஒரு பொல்யூஷன் இல்லாத இடம் அப்படின்னா இந்த சின்னார் ஃபாரஸ்ட்டு தான். உள்ளே போய் ரிவர் சைடு போயிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக கொண்டு போன சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ரிவரில் வந்து குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து அருமையான இடம். நீங்கள் வந்து இந்த சின்னாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்த செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ட்ரெக்கிங்லாம் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு இல்லை சுற்றிலாம் பார்த்துட்டு நீங்கள் அடுத்த ப்ரோக்ராமாக வந்து நீங்கள் வந்து Munnar போகலாம். ஸோ இது வந்து ஆன் the வேல தான், உடுமலைப்பேட்டை டு Munnarக்கு இடையில தான் வந்து இந்த சின்னார் அமைஞ்சிருக்கு. இந்த சின்னார் காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் அவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த யானைகள்லாம் வந்து மண் உடம்போடு வந்து இந்த மரத்தில் முதுகு தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மரத்துலலாம் மண் அப்பி இருக்குது. இந்த யானைகள்லாம் வெவ்வேறு இடங்கள்ல வந்து இந்த பழங்கள்லாம் சாப்பிட்டு இந்த காட்டுக்குள்ளே வந்து லத்தி போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்கிற சமயத்தில் லத்திக்குள்ளே இருக்கிற பழ விதைகள்லாம் முளைச்சி அது வந்து ஒரு காடாக உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நல்ல தகவல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் டவுன் வாழ்க்கையை விட்டு நல்ல பொல்யூஷனே இல்லாத ஒரு அருமையான ஃபாரஸ்ட் இடம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சின்னார் ஃபாரஸ்ட்டு தான். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா செலவுகள் பெருசாக அதிகமாகாது. அதனால் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து Munnarக்கு இடையில இருக்கக்கூடிய சின்னார் காட்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து பர்மிஷன் வாங்கிட்டு சேஃப்டியாக வந்து ட்ரெக்கிங் போயிட்டு வாங்க. அப்படி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து அப்படி போயிட்டு வந்தோம். ஸோ நான் கொடுக்கப்பட்ட தகவல் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் போடக்கூடிய வீடியோ வந்து பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலான palani uncleக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, அடுத்த இதை விட வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொண்ட ஒரு பெரிய வீடியோவில் உங்களுக்கு சந்திப்போம். இது வரைக்கும் சின்னாருக்கு போகாதவங்க கண்டிப்பாக போயிட்டு தங்கிட்டு லைஃப் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கண்டிப்பாக வாங்க.